ஸ்டூடெண்ட்ஸ், இன்னைக்கு காலேஜோட ஃபர்ஸ்ட் டே. அதனால எல்லாரும் ஒவ்வொருத்தரா எந்திரிச்சு உங்க பேரு, நீங்க என்னந்து வரீங்க, உங்க ஹாபிஸ் என்ன அப்படின்றத முழுமையா சொல்லுங்க அப்படின்னு கிளாஸ் டீச்சர் அன்னைக்கு புதுசா வந்திருந்த எல்லா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் ஃபர்ஸ்ட் டேன்றதுனால ஒவ்வொருத்தரை பத்தி அவங்கள இன்ட்ரடியூஸ் பண்ண சொன்னாங்க. ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் ஒவ்வொருத்தரா போய் எந்திரிச்சு அவங்கள பத்தி சொல்ல ஆரம்பிச்சாங்க. அப்ப கிளாஸ்ல இருந்த வேதா கூட எந்திரிச்சு அவளை பத்தி சொல்ல ஆரம்பிச்சா. ஹாய், என் பேரு வேதா. என்னோட அப்பா பெரிய போலீஸ் ஆஃபீஸர். நான் இந்த மாதிரி காலேஜ்லலாம் ஆக்சுவலா படிக்க கூடாது. பக்கத்து ஊர்ல இருக்க பெரிய பணக்கார காலேஜ்ல தான் படிக்கணும். ஆனா என் அப்பாக்கு என்ன ரொம்ப பிடிக்கும். அங்க அனுப்பிட்டு இருக்க முடியாதுல, அதனாலதான் இந்த காலேஜ்ல சேர வேண்டி இருந்தது. அப்படி வேதா அவளை பத்தி பெருமையா பேசி அங்கிருந்த ஸ்டூடெண்ட்ஸை காயப்படுத்துற மாதிரி பேசினா. அது எல்லாருக்கும் ஒரு மாதிரி இருந்தது. எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் காயத்ரி எந்திரிச்சு அவளை பத்தி சொல்ல ஆரம்பிச்சா. எல்லாருக்கும் வணக்கம். என் பேரு காயத்ரி. நான் சின்னதுல இருந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல தான் படிச்சேன். கஷ்டப்பட்டு படிச்சு இப்போ எனக்கு மார்க்கால இந்த பெரிய காலேஜ் கிடைச்சிருக்கு. ஃபீஸ் அவ்வளவா கட்ட முடியாதுன்னா கூட சார் தான், சேர்மன் சார் தான் பார்த்து எனக்கு இந்த காலேஜ் சீட்டே கொடுத்தாரு. அவருக்கு நன்றி அப்படின்னு காயத்ரி அழகா எடுத்து சொன்னா. காயத்ரி பேசினது அங்கிருந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது. எல்லாரும் அவளுக்காக கிளாப் பண்ண ஆரம்பிச்சாங்க. அப்படி கிளாப் பண்றது வேதாக்கு சுத்தமா பிடிக்கல. அதுக்கப்புறமா டீச்சர் காயத்ரி கிட்ட இப்படி சொன்னாங்க. அம்மாடி காயத்ரி, ரொம்ப அழகா எல்லாத்தையும் எடுத்து சொன்ன. நீ இதே மாதிரி படிச்சு பெரிய ஆளாகி எல்லாருக்கும் நல்ல பேரை சம்பாதிக்கணும்ன்றத என்னோட வாழ்த்தா சொல்றேமா அப்படின்னு டீச்சர் காயத்ரி கிட்ட சொன்னாங்க. ஆனா இந்த புகழ்ச்சி எல்லாம் வேதாக்கு சுத்தமா பிடிக்கல. அடுத்த நாளுக்கு காலேஜ்க்கு கொஞ்சம் லேட்டா வந்தா காயத்ரி. படபடப்பா உள்ள வந்தா. அதுக்கப்புறமா அவ பெஞ்ச்ல போய் உட்காந்தா. பக்கத்துல வேதா இருந்தா. ஹாய் வேதா அப்படின்னு ரொம்ப அன்பா அவகிட்ட பேசினா காயத்ரி. அதுக்கு வேதா கோவமா, சிச்சி, நீ எல்லாம் ஏன் பக்கத்துல உட்காருறியா? ஆ, உனக்கு அவ்வளவு தகுதி இருக்கா? ஒழுங்கான ட்ரெஸ், நல்ல ட்ரெஸ் கூட இல்ல, நீ என்கிட்ட வந்து பேசணும்னு ட்ரை பண்றியா? போ, அங்க போய் உட்காரு அப்படின்னு வேதா ரொம்ப அவளை அவமானப்படுத்துற மாதிரி பேசினா. அதுக்கு காயத்ரி, வேதா, நான் இப்ப என்ன பண்ணிட்டேன்னுட்டு என் மேல இப்படி கோவப்படுற? இது காலேஜ், இதுல பணக்காரங்க ஏழைங்கன்ற வித்தியாசம் யார்கிட்டயும் இருக்கக்கூடாது. அதனால என்ன, காலேஜ் ரூல்ஸ் என்ன வேணா இருக்கட்டும், அதை பத்தி எனக்கு கவலை இல்ல. லட்ச லட்சமா காசு கட்டி நாங்க உட்காருறதுங்க, ஒரு ரூபா கூட கட்டாம ஃபீஸ் கட்டாம இருக்கிற நீ எங்க? அப்படி ரொம்ப எகத்தாளமா காயத்ரி கிட்ட பேசுனா வேதா. வேதா, நீ சொல்ற மாதிரி எங்க கிட்ட காசு வேணா இல்லாம இருக்கலாம், ஆனா உன்ன மாதிரி அடுத்தவங்களை காயப்படுத்துற மனசு எங்க கிட்ட இல்ல வேதா. பணம் மட்டும் எல்லாம் கிடையாது, குணமும் தான் எல்லாமே அப்படின்னு காயத்ரி கூட வேதாக்கு இந்த மாதிரி ஒரு பதில் சொன்னா. இதனால இன்னும் கோவம் தான் வந்தது வேதாக்கு. அதை கேட்டோன்னா வேதா ரொம்ப கோவமா, எவ்வளவு தைரியம் உனக்கு, என்னையே எதிர்த்து பேசுறியா? நாளைக்கு நீ காலேஜ்க்கே வராத மாதிரி பண்றனா இல்லையான்னு பாரு அப்படி சொல்லிட்டு வேதா கிளாஸ் ரூம் ரெண்டு நேரா பிரின்சிபலோட ரூமுக்கு போனா. சார், என்ன சார் நீங்க என் ஸ்டேட்டஸ் பத்தி நல்லா தெரியும்ல, அப்படிப்பட்ட நான் இந்த மாதிரி காயத்ரி ச்சி இல்லாதவங்க கூட உட்காரணுமா? முதல்ல அவளை இங்கிருந்து எடுங்க அப்படின்னு காயத்ரி வேதா பத்தி பிரின்சிபல் கிட்ட சொல்லிக்கிட்டே இருந்தா. அப்ப அந்த பிரின்சிபல் வேதா சொன்ன எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு,
இங்க பாருமா, நீ சொல்ற மாதிரி எல்லாம் பண்றதுக்கு இது உன் வீடு கிடையாது, இது காலேஜ். இங்க படிக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் ஒரே மாதிரி தான். வேணும்னா நீ உன் சீட்டை கேன்சல் பண்ணிட்டு இங்க இருந்து போ. மத்தவங்கள நீ போக சொல்றதுக்கு உனக்கு உரிமை இல்ல
அப்படின்னு பிரின்சிபல் வேதா கிட்ட ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாரு. அடுத்த நாளைக்கு காயத்ரி வேதாக்கு முன்னாடி இருக்க பெஞ்சில் உட்காந்து படிச்சுக்கிட்டு இருந்தா. இதை பார்த்து கேள்விப்பட்ட ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் கேலி பண்ணி சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. பாத்தியாடி, அவ ஏதோ காயத்ரிய இந்த காலேஜ்ல இருந்தே வெளியே அனுப்புறேன்னுட்டு ரொம்ப சவாலா பேசினா, இப்ப பாரு எப்படி இருக்கான்னுட்டு. ஆமாண்டி, பணம் இருக்கு, நம்ம என்ன வேணா பண்ணலாம்னு நினைச்சா இந்த மாதிரி தான் நடக்கும் ஹா அப்படின்னா எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் காயத்ரி வேதா பத்தி பேசிக்கிட்டு இருந்தாங்க. இவங்க பேசுறத கேட்டு வேதாக்கு தான் பயங்கரமான கோவம் வந்தது. இதனால காயத்ரிக்கும் வேதாக்கும் நடுவுல தினமும் ஏதாவது ஒரு கிளாஷ் நடந்துகிட்டே இருந்தது. ஒரு நாளைக்கு வேதா கார்ல போயிட்டு இருக்கும் போது ரோடு பக்கத்துல இருக்க ஒரு டீ கடையில காயத்ரி அவளோட அம்மாவோட டீ வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருந்தா. அத பார்த்துட்டு வேதா காரை நிப்பாட்டிட்டு டீ ஸ்டால் கிட்ட போனா. ஓ, இதுதான் உன் கதியா? டீ கடை வியாபாரம் பண்றியா? டீ கடையில வேலை செய்யற உனக்கு, வியாபாரம் பண்ற உனக்கு எதுக்கு படிப்பு? படிப்பை நிப்பாட்டிட்டு இங்க இருக்க வேண்டியதானே? வேதா, கொஞ்சம் பார்த்து பேசுறியா? நான் ஒன்னும் யாரையும் ஏமாத்திலாம் சம்பாதிக்கல, கஷ்டப்பட்டு என் உழைப்புல தானே முன்னேறேன். உனக்கு ஏண்டி இவ்ளோ பெரிய திமிரு? இரு, நான் உன் கதையை பாத்துக்கிறேன் அப்படி சொல்லிட்டு வேதா ரொம்ப கோவமா கார்ல திரும்பி வீட்டுக்கு போயிட்டா. அப்பா, நீங்க என்ன பண்ணுவீங்களா எனக்கு தெரியாது, ஆனா அந்த காயத்ரியோட டீ கடை மட்டும் அங்க இருக்கவே கூடாதுப்பா அப்படின்னு வேதா போலீஸ் ஆபீசரா இருக்க அவ அப்பா கிட்ட சொல்லிட்டு இருந்தா. அதுக்கு வேதாவோட அப்பா ஆன பூபதி,
உன்னை இப்படி அழ வைக்கிற அந்த காயத்ரியோட டீ கடையை பாரு, நான் என்ன பண்றேன்னு. ஏய், என்ன இங்க டீ கடை போறதுக்கு உனக்கு யாரு பர்மிஷன் கொடுத்தது?
ஐயோ சார், என்ன சார் இப்படியெல்லாம் பேசுறீங்க? எங்களது ஏதோ ஒரு சின்ன கடை தானே சார்
ஆமாமா, சின்ன ஷாப்புனா சின்ன ஷாப்புனா பேசுறது கூட கம்மியா இருக்கணும், பெரிய பெரிய வார்த்தை
அப்படின்னுட்டு அவர் பேசினோன்னே இது எல்லாமே வேதாவோட ஏற்பாடுன்னுட்டு புரிஞ்சுது காயத்ரிக்கு. அதுக்கப்புறம் வேதாவோட அப்பா டீ கடையே நடத்த விடாம பண்ணிட்டாரு. அதுக்கப்புறமா என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்ச காயத்ரி நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணி படிக்க ஆரம்பிச்சா. அப்படியே சில வருடங்கள் போச்சு. ஒரு நாளைக்கு வேதா வீட்ல,
அம்மாடி வேதா, நான் ரிட்டையர் ஆயிட்டேன், உன்னோட படிப்பும் முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் நீ என்ன பண்ணலாம்னு நினைக்கிறம்மா?
நான் தான் எம்பிஏ பண்ணிருக்கேனப்பா, பேசாம ஏதாவது ஹோட்டல் ஒன்று ஆரம்பிக்கிறேன்.
அப்படின்னு பூபதி கேள்விப்பட்டோன்னு அவரோட பொண்ணுக்காக அவரு வச்சிருந்த காசுல ஒரு ரெஸ்டாரண்ட் ஒன்று ஓபன் பண்ணி கொடுத்தாரு வேதாக்கு. வாவ் அப்பா, இந்த ரெஸ்டாரண்ட் சூப்பரா இருக்குப்பா. பாருங்க, என்னோட அறிவால இன்னும் நான் எவ்வளோ பிரான்ச் எல்லாம் ஓபன் பண்ண போறேன்னு அப்படின்னு வேதா ரெஸ்டாரண்ட் பிசினஸ் ஆரம்பிக்கிறதுக்கு எல்லாத்தையும் பண்ணிட்டு இருந்தா. ஏய் ஷெஃப், இந்த மாதிரி ரொம்ப காஸ்ட்லியான ஆயில் யூஸ் பண்ணா நம்ம ரெஸ்டாரண்ட்டை எப்படி நடத்த முடியும்? செகண்டரி ஆயில் யூஸ் பண்ண அந்த காய்கறி எல்லாம் எதுக்கு அங்க போட்டு வச்சிருக்க?
காய்கறி பாழாயிடுச்சு மேடம்.
அந்த விஷயம் உனக்கும் எனக்கும் தானே தெரியும், சாப்பிட்றவங்களுக்கு தெரியாதுல்ல. இப்படி எல்லாத்தையும் குப்பையில போட்டா நான் எப்படி கடை நடத்துறது? இன்னொரு தடவை இந்த மாதிரி பண்ணனா உன்னை வேலையிலேருந்தே நான் எடுத்துருவேன், பாத்துக்கோ. அப்படி ஃபுட்டில் கலப்பாடம் பண்ண ஆரம்பிச்சா வேதா. இன்னும் ரெண்டு மூணு பிரான்ச் ஹோட்டல் கூட ஆரம்பிச்சா. அப்பா பாத்தீங்களாப்பா, சொன்ன மாதிரியே ரெண்டு மூணு பிரான்ச் நான் ஓபன் பண்ணிட்டேன் அப்படின்னு ரொம்ப பெருமை பீத்திக்கிட்டு இருந்தா வேதா அவங்க அப்பா கிட்ட. அப்பதான் அவங்க ஹோட்டல் முன்னாடி ஒரு கார் ஒண்ணு வந்து நின்னுச்சு. அந்த கார்ல இருந்து காயத்ரியும் இன்னொருத்தரும் வந்தாங்க. அவங்க நேரா வேதா ஹோட்டலுக்குள்ளேயே போனாங்க. காயத்ரிய பார்த்ததும் வேதாக்கு அதிர்ச்சியா இருந்தது. அப்ப காயத்ரி, ஹலோ மேடம், நாங்க ஃபுட் இன்ஸ்பெக்ஷன் பண்ண வந்த ஆஃபீஸர்ஸ், நீங்க எங்களுக்கு கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணணும். செய்யலனா என்ன பண்ணுவ? நீங்க ஒத்துழைக்கலனா எங்க வழியை நாங்க எடுக்க வேண்டியது இருக்கும். காயத்ரி அப்படி சொன்னதுக்கு வேதாக்கு கோவம் வந்தது. Officers, let's start the raid அப்படின்னு அவங்க போய் இன்ஸ்பெக்ட் பண்ணும் போது கிச்சன்ல இருக்க எல்லாமே அழுகி போனது, பாழானதா தான் இருந்தது.
மேடம், எல்லாமே கலப்படம் தான் மேடம் இங்க.
அப்பனா ரெஸ்டாரண்ட்டை இவங்க இழுத்து மூடணும், சீல் பண்ணிடுங்க, ரெண்டு மூணு பிரான்ச்சஸ் கூட அப்படியே பண்ணுங்க அப்படின்னு சொன்னா காயத்ரி. அதை கேட்டோன்னே வேதாக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஏய் காயத்ரி, என்ன இதெல்லாம்? உனக்கு எவ்வளவு பணம் வேணுமோ சொல்லு, நான் தரேன். உன்னாலதான் பணம் வச்சு என்ன வேணா வாங்க முடியும்ல, ஆனா என்ன வாங்க முடியாது. அவர் செய்வார், பாத்துக்கிட்டே இரு அப்படின்னு காயத்ரி வேதாவோட ரெசிடென்ட்டை சீல் வைக்க சொல்லிட்டா. என்ன வேதா, ரொம்ப கவலையா இருக்கா? ஒரு நாள் வயிறார சாப்பிடறதுக்காக நாங்க நடத்திட்டு இருந்த டீ ஸ்டால நீ நிப்பாட்டினது ஞாபகம் இல்ல? மறந்துட்டியா? ஏய், இதுக்காகவா இப்படி பண்ண? உனக்கு ஒரு டீ ஸ்டால், என்கிட்ட மூணு ரெஸ்டாரண்ட். நீ கலப்படம் பண்ணி பண்ண என்ன பண்ண முடியும்? ஜனங்களோட உயிர் ரொம்ப முக்கியம்ல, அதுக்காக நாங்க சீல் வைக்க வேண்டியதா போச்சு அப்படி சொல்லிட்டு காயத்ரி அங்கிருந்து போனோன்னு வேதாக்கு அவ செஞ்ச தப்பு எல்லாமே புரிஞ்சுது. வாழ்க்கையில யாரையும் எகத்தாளமா பார்க்க கூடாது, யார்கிட்டயும் திமிரா நடந்துக்க கூடாது, தப்பு பண்ணாம நேர்மையா உழைக்கணும்னு புரிஞ்சுது.
லீலா, இப்ப நம்ம அந்த ஃபங்க்ஷனுக்கு போறது ரொம்ப முக்கியமா சொல்லு. அந்த ஃபங்க்ஷனுக்கு உன் தங்கச்சி வர வருவா. ஏதாவது நம்மள காயப்படுத்திக்கிட்டே இருப்பா. அத பார்த்து நீ தான் டென்ஷன் ஆக போற. அதனால போகணுமான்னு யோசிச்சுக்கோ.
ஏங்க, அவ ஏதாவது சொல்லுவான்றதுக்காக நம்ம எதுக்குங்க ஃபங்க்ஷனுக்கு போகாம இருக்கணும்? யாரு வந்தாலும் வரலனாலும் நம்ம போறோம், அவ்வளவுதான். அடுத்தவங்களுக்காகலாம் நம்ம நம்ம பிளானை விட்டு கொடுக்க கூடாதுங்க.
ஆ, நீ முடிவு பண்ணிட்டேனா யாராவது உன்னோட முடிவை மாத்த முடியுமா சொல்லு. சரி, ரெடியாக போலாம்.
அதுக்கப்புறம் லீலாவும் வேணு ரெண்டு பேரும் ஃபங்க்ஷனுக்கு ரெடியாக கிளம்புனாங்க. வழியில போய்கிட்டு இருக்கும் போது லீலா வேணு கிட்ட, என்னங்க இந்த கடை கிட்ட நிப்பாட்டுங்களேன், ஏதாவது கிஃப்ட் வாங்கிட்டு போலாம் அப்படின்னு லீலா சொன்னதும் வேணு வண்டியை நிப்பாட்டினாரு. ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த கிஃப்ட் கடைக்கு போனாங்க. அண்ணன், அந்த வெள்ளி கிளாஸ் எவ்வளோண்ணே
அந்த வெள்ளி கிளாஸாமா? அது மூணாயிரம் ரூபாய். இதோ இதெல்லாம் இருபதாயிரம் ரூபாய்மா, நல்லா இருக்கும்
அப்படின்னு அந்த ஷாப் ஓனர் அவர்கிட்ட இருந்த எல்லா டிசைனையும் லீலாக்கு எடுத்து காட்டினாரு. அந்த டிசைன் எல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் லீலா அவர்கிட்ட, ஐயோ அண்ணன், இதெல்லாம் எதுவும் வேண்டாண்ணே, ரொம்ப கம்மியான விலையில இருக்க கொலுசு மட்டும் காட்டுறீங்களா அப்படின்னு லீலா கேட்டதும் ஷாப் ஓனர் கடுப்பாக்கி மேல இருந்து கீழே லீலாவை பார்த்துட்டு,
ஏமா இத முன்னாடியே சொல்லிட்டு இருந்தேனா அதே விலையில காட்டியிருப்பேன்ல, எனக்கு தான் டைம் வேஸ்ட்
அப்படின்னு அவர் சொன்னதும் லீலாக்கு பயங்கரமா கோவம் வந்தது. என்னது உங்களுக்கு டைம் வேஸ்டா? நாங்க இங்க வந்தது ஏதோ கொலுசு வாங்கலாமேன்னு வந்தேன், ஒன்னும் தேவையில்ல, நாங்க கிளம்புறோம், என்னங்க வாங்க போலாம் அப்படின்னு ரொம்ப கோவமா லீலா அந்த ஷாப்ல இருந்து வெளியே வந்தா.
லீலா, எதுக்கு உனக்கு இவ்ளோ கோவம் வருது? கொஞ்சம் காமாகு லீலா.
இந்த ஊர்ல இவருக்கு மட்டும் தான் கடை இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்காராங்க, வாங்குங்க நம்ம வேற கடைக்கு போலாம்
ஆ சரி போலாம் வா. முதல்ல நீ ரிலாக்ஸ் ஆகு, காமாகு முதல்ல, அப்புறம் போலாம்.
அப்படின்னு லீலாவை சமாதானப்படுத்தினாரு வேணு. அதுக்கப்புறம் லீலாவும் வேணும் ஒரு சின்ன கடைக்கு போய் கொலுசு வாங்கிட்டு அதை பேக் பண்ணிட்டு ஃபங்க்ஷனுக்கு போனாங்க. ஃபங்க்ஷன்ல எல்லார்கிட்டயும் சாதாரணமா பேசிக்கிட்டு இருந்தா லீலா. என்னடி லீலா, எப்படி இருக்க? ஆமா உன் தங்கச்சி இன்னும் வரல போல இருக்கு அப்படின்னு அவங்க கேட்ட உடனே தூரத்துல ஒரு காரு ஃபங்க்ஷன் நோக்கி வந்துகிட்டு இருந்தது. அதை பார்த்துட்டு, அம்மாடியோ எவ்வளோ பெரிய காரு, லீலா யாரோட காரடி அது? அதெல்லாம் எனக்கு தெரியாதுடி அப்படின்னு சொன்னா லீலா. அவளும் அந்த காரை தான் பார்த்துக்கிட்டு இருந்தா. அப்பதான் அந்த கார்ல இருந்து லீலாவோட தங்கச்சி கீதா இறங்குனா. கீதாவோட கணவர் சுரேஷும் இறங்குனாரு. அது வரைக்கும் ஃபங்க்ஷன்ல லீலா கிட்ட பேசிக்கிட்டு இருந்த அந்த பொண்ணு கீதாவை பார்த்ததும் கீதா கிட்ட வந்து நல்லா பேச ஆரம்பிச்சா. Hello Leela, how are you? ஆமா உன் காரு பார்க்க நல்லா இருக்குடி, தெரியுமா அப்படின்னு அந்த பொண்ணு கேட்டதும் கீதா ரொம்ப கர்வமா, ஓ இந்த காரா? அது வந்து நான் இன்டர்நெட்ல ஜஸ்ட் பார்த்துட்டு இருந்தேனா, அப்ப இந்த கார் பியூட்டிஃபுல்லா இருக்குன்னு என் கனவு கிட்ட சொன்னேன். அவ்வளவுதான், அடுத்த நாளே இந்த காரை கொண்டு வந்து என் முன்னாடி நிப்பாட்டிட்டாரு. அந்த கார் தான் இது. ஓ வாவ், ஏ நீ ரொம்ப கொடுத்து வச்சவடி அந்த மாதிரி கணவர் கிடைக்கிறதுக்கு அப்படின்னு அந்த பொண்ணு கீதாவையே ரொம்ப தூக்கி வச்சு கொண்டாடிக்கிட்டு இருந்தா. அப்பதான் கீதா அவங்க அக்காவை பார்த்தா. பார்த்த உடனே வேணும்னே, oh yeah yeah I am very lucky. என்ன மாதிரி எல்லாருக்கும் கணவர் கிடைச்சிருவா என்ன? நான் ரொம்ப லக்கி தான். அப்படியெல்லாம் அதிர்ஷ்டமா பிறக்கணும்னா கடவுள் சில பேரை மட்டும்தான் அப்படி படைப்பாரு <laughs> அப்படி நக்கலா பேசிட்டே கீதாவை அக்கா லீலா கிட்ட போனா. அக்கா நல்லா இருக்கியா?
நீ எங்க நல்லா இருக்க போற? பணம் நிறைய இருந்தா தானே நல்லா இருக்க முடியும் அப்படின்னு கீதா ரொம்ப நக்கலா கேட்டா லீலா கேட்டா. கீதா அப்படி கேட்டதுக்கு பயங்கரமா கோவம் வந்தது லீலாக்கு. அக்கா, என்ன ஏதோ கிஃப்ட் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்க போல இருக்கே, எங்க எனக்கு கொஞ்சம் காட்டு அந்த கிஃப்ட அப்படின்னு கீதா லீலா கையில இருந்த கிஃப்ட் பாக்ஸ புடிங்கினா. கீதா, அந்த கிஃப்ட் பாக்ஸை என்கிட்ட கொடு, அதுல என்ன இருக்குன்றது உனக்கு ரொம்ப அனாவசியமான விஷயம். ஐயோ அக்கா, ஆமா உனக்கெல்லாம் சாப்பாட்டுக்கே கஷ்டம், அப்படி இருக்க நீ கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கனா அதுல என்ன இருக்குன்னு பாக்குற ஆர்வம் எனக்கு நிறைய இருக்கு. இரு இரு, என்ன இருக்குன்னு பாக்கலாம் அப்படின்னு லீலா எத்தனையோ தடவை வேண்டா வேண்டான்னு சொல்லியோ கீதா மட்டும் ரொம்ப அடமா அந்த கிஃப்ட் பாக்ஸை ஓபன் பண்ணி அதுல இருக்க சின்ன கொலுச பார்த்தா. அத பார்த்துட்டு அவ இப்படி சொன்னா, oh my god, so cheap. இந்த மாதிரி செயின்ஸ்லாம் இன்னும் கூட கடையில கிடைக்குதா என்ன? ஆமா, இதெல்லாம் ஒரு ரூபாவா ரெண்டு ரூபாவா அப்படின்னு கீதா ரொம்ப கேலி பண்ணி கிண்டல் பண்ணி லீலாவை பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருந்தா. கீதா இப்படி எல்லாம் பண்றதை பார்த்து அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க கூட லீலாவை பார்த்து சிரிச்சாங்க. லீலாக்கு ரொம்ப மனசுக்கு கஷ்டமா இருந்தது. கீதா போதும், அந்த செயினை என்கிட்ட கொடு. அதுக்கு இல்லக்கா, இவ்வளோ கம்மியான செயினையும் கொலுசையும் வாங்கிட்டு வந்துட்டு ஃபேமிலியே நல்ல ஃபேமிலி பேக் பிரியாணி சாப்பிடலான்னு வந்திருக்கீங்க போல இருக்கு அப்படி ரொம்ப சத்தமா சிரிச்சுக்கிட்டு இருந்தா கீதா. அதனால லீலாக்கு பயங்கர கோவம் வந்து, இங்க பாரு கீதா, எல்லாம் இருக்கு இது இருக்கு அது இருக்குன்னு ஆட ஆரம்பிக்காத. ஆனா ஒரு நாளைக்கு எல்லாம் வெளியே வரும், அப்ப தெரியும் பணத்தை விட மனுஷங்க தான் உண்மைன்னுட்டு புரிஞ்சுப்ப. அடடா, வந்துட்டா சீரியல் சிங்காமணி. ஏதாவது ஒரு டைலாக் சொல்ல வந்துடுவீங்களே. ஆ சரி சரி, வந்தது சாப்பிடுதானே, அந்த வேலையை முடிச்சுட்டு கிளம்புற வழியை பாரு அப்படின்னு கீதா சொன்னதோ லீலா பயங்கர கோவமா, என்ன கீதா நானும் அமைதியா இருக்கேன், ஓவரா தான் பேசிட்டு இருக்க நீனு அப்படின்னு கீதாவை அறைய போனா லீலா. அப்ப அக்கம் பக்கத்துல இருந்தவங்க எல்லாரும் அதை தடுத்து நிப்பாட்டி, என்ன இது, எப்ப பார்த்தாலும் இந்த அக்கா தங்கச்சிங்க சண்டை போட்டுக்கிட்டே இருக்கீங்க. ஆமாடி கீதா, உன்ன மாதிரி ஆளுங்க இந்த மாதிரி சண்டை கூட போடலாமா என்னன்னு சொல்லுமா அப்படின்னு அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க கூட கீதாவோட பணத்தை பார்த்து கீதாவுக்கு தான் ஆதரவா பேசினாங்க. என்னம்மா லீலா நீனு வந்தோமா போனோமான்னு இருந்தது தவிர எதுக்குமா அனாவசியமா இந்த மாதிரி சண்டையெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்க? ஆ அப்படி சொல்லுங்க, சம்பாதிக்கிறதுக்கு வாக்கு இல்ல, ஆனா வாய் மட்டும் நல்லா இருக்கு அப்படின்னு அவங்க சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறத பார்த்த வேணு அங்க வந்து,
லீலா வா, நம்ம இங்க இருந்து கிளம்பலாம்.
என்னங்க அதுக்கு இல்லைங்க, அவன் என்ன சொன்னான்னு கேட்டீங்களா?
லீலா, வா இங்க இருந்து போலான்னு சொன்னேன்.
அப்படின்னு வேணு லீலாவை ஃபங்க்ஷன்ல இருந்து பாதியிலே கூட்டிட்டு போயிட்டாரு. அதை பார்த்தோன்னே கீதா இன்னும் கேலி பண்ணி சிரிக்க ஆரம்பிச்சா. லீலாக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. லீலா பைக்ல அமைதியா எதுவும் பேசாம வந்துட்டு இருந்தா. அவ எதுவுமே பேசலையேன்னுட்டு வேணு கவனிச்சுக்கிட்டே தான் இருந்தாரு. வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் வேணு லீலா கிட்ட,
லீலா, உனக்கு கோவம் யார் மேலன்னு சொல்லு. எல்லாத்தையும் அவமானப்படுத்துறாளே உன் தங்கச்சி மேலையா, இல்ல அந்த அளவுக்கு நான் வளரல சம்பாதிக்கலன்னு என் மேலையா? என் மேல உனக்கு கோவம் இருக்கா நான் சம்பாதிக்கலன்னு?
அப்படின்னு வேணு கேட்டதும் லீலா வருத்தப்பட்டு, ஐயோ என்னங்க நீங்க, அவ எல்லார் முன்னாடியும் அப்படி கேட்கும் போது என்னால தாங்கிக்கவே முடியலங்க.
லீலா, அப்படிதான் சில பேர் இருப்பாங்க. நம்மளால அந்த மாதிரி ஆளுங்களை மாத்தவே முடியாது. அதெல்லாம் பணக்கார திமிரு காட்டுறாங்க. என்ன பண்றது, ஜனங்க அதுக்கும் மேல பணம் யார்கிட்ட இருக்கோ அவங்களுக்கு தான் எல்லாரும் ஆதரவா இருப்பாங்க. பணம் இல்லாதவங்களை இப்படிதான் நடத்துவாங்க.
அப்படின்னு வேணு லீலாக்கு தைரியம் சொல்லிக்கிட்டே இருந்தாரு, சமாதானப்படுத்திட்டே இருந்தாரு. லீலாக்கும் அவளுக்கு இருந்த பயம் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா போச்சு. ஆமாங்க, நம்ம எப்பயும் நம்ம சொந்த காலில் நிக்கிறோமா தெளிவாவும் இருக்கணும்.
நானும் பெருசா ஏதாவது பிசினஸ் ஆரம்பிக்கணும்னு நிறைய ஐடியா பிளான் எல்லாம் போட்டுட்டு தான் இருக்கேன். ஆனா அதெல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு காசு தான் என்கிட்ட இல்ல லீலா.
என்னங்க, நம்ம வேணா நம்ம வீடை வித்துடலாமா?
லீலா, வீடை வித்துட்டு நம்ம எங்க இருப்போம் சொல்லு?
என்னங்க, இந்த வீடை வித்துட்டு குடிசையோ இல்ல சின்ன வீட்டுல எதையாவது இருக்கலாங்க. நீங்க தானங்க அடிக்கடி சொல்வீங்க லைஃப்ல ரிஸ்க் எடுக்கலனா வளர முடியாதுன்னுட்டு. அந்த ரிஸ்கை நம்ம இப்ப எடுக்கலாம். லாபமோ நஷ்டமோ ரெண்டு பேரும் சேர்ந்தே எல்லாத்தையும் சந்திக்கலாம், சேர்ந்து வாழலாம் அப்படின்னு லீலாவும் வேணுவும் நினைச்சு அந்த வீடை வித்துட்டு அந்த காசுல அவங்க ஆசைப்பட்ட மாதிரியே சின்ன வியாபாரம் ஒண்ணு ஆரம்பிச்சாங்க. ஒரு நாளைக்கு ரோட்டு பக்கமா போயிட்டு இருந்த கீதா லீலாவை பார்த்துட்டு அவகிட்ட வந்து, என்னக்கா உன் வீடெல்லாம் வித்துட்டு ரோட்டுக்கு வந்துட்டியாமே? அச்சோ, ஹா, நான் வேணா என் கணவர்கிட்ட சொல்லி மாமாக்கு ஏதாவது வேலை பார்க்க சொல்லட்டுமா? டிரைவர் வேலைக்கு போக சொல்லு, நல்லா காசு வரும், அதுல கூட நிறைய டிமாண்ட் இருக்கா. இங்க பாரு, என் கணவருக்கு வேலை பார்க்கணுன்ற அவசியம் எல்லாம் இல்ல, உன் வேலை என்னவோ அதை மட்டும் நீ பார்த்துட்டு போ அப்படி சொல்லிட்டு லீலா அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. அப்படியே கொஞ்ச நாட்கள் போச்சு. லீலாவும் வேணும் படிப்படியா முன்னேறிக்கிட்டே வந்துட்டு இருந்தாங்க. அவங்களோட பிசினஸ் நிறைய லாபத்தை கொடுத்துச்சு. டக்கு டக்குன்னு அடுத்த இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ணாங்க. அப்புறமா அவங்க வீடை கூட மீட்டு எடுத்துட்டாங்க. நல்ல லாபம் வந்து வீடை மீட்டு எடுத்தாங்க. இன்னும் நிறைய சொத்தெல்லாம் வாங்குனாங்க. முன்னேறிக்கிட்டே இருந்தாங்க. இன்னும் கொஞ்ச நாட்கள் போச்சு. பார்த்தா கொஞ்ச நாள்லயே லீலாவும் வேணும் பெரிய கார் ஒன்று வாங்கினாங்க. அந்த காரை எடுத்துக்கிட்டு ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனாங்க. ஃபங்க்ஷன்ல இருந்த எல்லாரும் லீலாவையும் அந்த காரையும் பார்த்து புகழ்ந்து தள்ளினாங்க. அப்ப லீலா ஃபங்க்ஷன்ல இருந்த கீதா கிட்ட போய், ஹே கீதா, எப்படி இருக்க? ஆமா, உன் கணவர் எங்க அப்படின்னு லீலா கேட்டதோ கீதா அழுதுகிட்டே, என்ன மன்னிச்சிருக்கா, நான் உனக்கு பண்ண எல்லாத்துக்கும் நான் அனுபவிச்சுட்டேன். கொஞ்ச நாளா என் கணவருக்கு பிஸ்னஸ்ல லாஸ் ஆகி நிறைய கடன் ஆயிடுச்சு. என்ன பண்றதுனே தெரியாம ரெண்டு பேரும் அழுதுகிட்டு இருக்கோக்கா. எங்களுக்கு என்ன பண்றதுனே தெரியல அப்படின்னு கீதா அழுதுகிட்டு இருந்த போது லீலாவுகிட்ட, கீதா அக்கா உன்கிட்ட என்னைக்குமே சொல்லிருக்கேன்ல, ஓவரா ஆடுனா இந்த மாதிரிதான் நடக்கும்னுட்டு. சரி விடு, நான் தான் உனக்கு இருக்கேன்ல, நான் எல்லாத்தையும் பாத்துக்கிறேன் அப்படின்னு கீதாவோட எல்லா கடனையும் அடைச்சா லீலா. கீதா, இப்பயாவது திருந்து மனுஷங்களை மதிக்க கத்துக்கோ. சாரிக்கா அப்படின்னு அவ தப்ப உணர்ந்தா லீலா. அப்புறம் அக்கா தங்கச்சிங்க ஒத்துமையா இருந்தாங்க.